Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்து. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை உபாகமம் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம், Deuteronomy chapter four verse six. ஆகையால் அவைகளை கை கொண்டு நடவுங்கள், ஜனங்களின் கண்களுக்கு முன்பாகவும் இதுவே உங்களுக்கு ஞானமும் விவேகமுமாய் இருக்கும். அவர்கள் இந்த கட்டளைகளை எல்லாம் கேட்டு இந்த பெரிய ஜாதியே ஞானமும் விவேகமுள்ள ஜனங்கள் என்பார்கள். ரொம்ப வித்தியாசமான வார்த்தை. அவைகளை கை கொண்டு நடவுங்கள். எவைகளை? கர்த்தருடைய கற்பனைகளை கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள். அப்ப ஜனங்களின் கண்களுக்கு முன்பாகவும் இதுவே உங்களுக்கு ஞானம் விவேகமாக இருக்கும். அப்போ எல்லா ஜனங்களுக்கும் மத்தியில ஞானமாய் விவேகமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்து சொல்கிறார், இந்த பெரிய ஜனமே, ஜாதியே, நேஷனே, ஞானமும் வேகம் உள்ள ஜனங்கள் என்பார்கள். சுற்றி இருக்கிறெல்லாம் நம்மளப்பா சொல்லுவாங்களாம், இந்த ஜனம் தாங்க ஞானமுள்ள ஜனம், விவேகமுள்ள ஜனம் என்று மற்றவர்கள் நம்மை குறித்து பாராட்டுகிற அளவுக்கு கர்த்தர் நம் தலை உயர்த்துவாராம். இப்ப நம்ம மற்றவர்களை நம்மை குறித்து என்ன பேசுகிறார்கள் யோசித்து பாருங்கள். பிடிச்சவங்க ஒரு மாதிரி பேசுவாங்க, பிடிக்காத ஒரு மாதிரி பேசுவாங்க, அது போகட்டும். ஆனால் எப்படி பேசுகிறார்கள்? நல்ல தேவ மனுஷன், நல்ல கடவுளுடைய மனுஷன், நல்ல ஜெபிக்கிற மனுஷன், நல்ல தேவ அன்புள்ள மனுஷன் என்று பேசுகிறார்களா? மற்றவர் நம்மை குறித்து எப்படி பேசுகிறார்கள் யோசித்து பாருங்கள். சரி, நான் ஒன்று மட்டும் நான் வாழ்க்கையினுடைய இருபத்தி நான்கு வருட வருட ஊழியத்தில ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள கர்த்தர் எனக்கு கிருபை பாராட்டினார். நல்ல இருதயம் உள்ள ஆட்களோடு சேருகிறவர்கள் எல்லாம் நல்ல இருதயம் உள்ள ஆட்களாக தான் இருப்பார்கள். ஒரு மனிதனுக்கு நல்ல சுத்தமான இருதயம் இருக்குமானால் எழுதி பாருங்களேன், அந்த மனிதனுக்கு ஒரு தவறான ஆட்கள் இணையவும் முடியாது. இணைந்து டிராவல் பண்ணாலும் அந்த அந்த டிராவல் நீடித்திருக்காது. கத்தை கட் பண்ணி எடுத்து போட்டுருவாரு. ஆனா நல்ல இருதயம் உள்ள ஆட்களோடு பாருங்கள், அவங்களோட பிரயாணங்கள் கடைசி வரைக்கும் நல்ல இருதயம் உள்ள ஆட்களாக இருக்கும். கோபமோ எரிச்சலோ கசப்போ ஒன்று மனசுல இருக்காது. சரி, வாழ்க்கையில நிறைய காயங்களை தாண்டி வரலாம். அந்த நபர்கள் உங்களை காயப்படுத்தி இருக்கலாம். ஆனா திரும்ப அதே நபர்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த காயம் நினைவுக்கு வருகிறதா இல்ல தேவ அன்பு நினைவுக்கு வருகிறதா என்று யோசிக்கும் போது அந்த பழைய காயங்கள் தான் நினைவுக்கு வரும். ஒரு நாள் என் ஆண்டவர் என்னோட இதை பேசினார். அப்பொழுது நான் ஆண்டவர்கிட்ட கேட்ட, அந்த காயங்களை மறக்க நான் என்ன செய்ய? ஆசீர்வதித்து ஜெபி என்று சொன்னார். சோ நான் ஆசீர்வதித்து ஜெபிக்க ஆரம்பிச்சேன், அந்த காயங்கள் மறந்து விட்டது. இதெல்லாம் யாரோட கர்த்தர் பேசிட்டு இருக்கிறார், நான் பேசணும்னு நினைக்கல, பரிசுத்த ஆவியானவர் பேசிட்டு இருக்கிறார். சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு மத்தியில நம்மை குறித்து ஆண்டவர் ஒரு சாட்சியை கொண்டு வருகிறார். எப்படிப்பட்ட சாட்சி? இந்த பெரிய ஜனங்கள், ஜாதியே, நேஷன்ஸ், மக்கள் ஞானமும் விவேகமுள்ள ஜனங்கள் என்று மற்றவர்கள் சொல்வார்களாம், அப்படி என்பார்கள். அப்படி கர்த்தர் நம்மை மாற்றப் போகிறார்.
எல்லா கண்களுக்கும் மத்தியில் வெட்கப்பட்டு போனீங்களா, அதே கண்களுக்கு மத்தியில் தலை உயர்த்துவார். எல்லா கண்களும் உங்களை குறித்து தப்பு தப்பா தப்பு தப்பா பேசுறாங்களா, அதே நாவு உங்களை குறித்து சாட்சியை பேசும்படி கர்த்தர் மாற்றுவார். வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன், இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். உங்கள் கண்கள் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை காணட்டும். வெட்கப்பட்ட இடத்தில் தலை உயர்த்தப்படும். சோ யாரெல்லாம் இகழ்ந்தார்களோ புகழ்வார்கள். சோ எல்லா ஜனங்களுக்கும் மத்தியில் ஞானமும் விவேகமுள்ள ஜனமாய் கர்த்தர் வைப்பார். ஞானமும் விவேகமுள்ள ஜனமாய் கர்த்தர் உங்களை வைப்பார், சாட்சியா வைப்பார். Take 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 this prophetic word. வியாதி நீங்கட்டும், பலவீனம் மாறட்டும். இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களுக்கு தூதன் கொடுக்கிற பரிசு ஒன்று உண்டு, பெற்றுக்கொள்ளுங்கள். Heal in Jesus name. Amen, amen, amen. God bless you.